அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. அம்மா வீட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன். சாட்டர்டேவே வந்துட்டேன். ஏன்னா சித்தப்பா, சித்தி, தம்பி 3 பேரும் வந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போனாங்க. ஸோ அந்த பூஜையும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே முடிஞ்சு சண்டே வந்து கோவில், சிவன் கோவில், அம்மா வீடு பக்கத்தில் இருக்க பாரத் வஜேஸ்வரர் சொர்ணாம்பிகை சமேதர் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா உற்சவம் நடக்குது. இப்போ மார்கழி மாதம் இல்லையா, ஸோ அதனால் நல்ல விசேஷமாக இருக்கும் எல்லா கோவிலுமே, பெருமாள் கோவில், சிவன் கோவில் எல்லாமே. நாளைக்கு வந்து, அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ நடக்கும் போது மண்டே அன்னைக்கு படி அளப்பார். எல்லோரும் வந்து அரிசி வாங்கி கொடுத்தாங்க. நானும் போய்ட்டு எடுத்து போய் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. மறுநாள் காலையில் எழுந்து பூஜையில் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அம்மா போனோம். அக்கா காலையிலே போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் 2 பேர் தான் போனோம். என்ட்ரன்ஸ் வந்து விநாயகர் இருப்பார், இந்த நாகலிங்கம்லாம் இருக்கும். வணங்கிட்டு உள்ளே போனோம். நாங்கள் போகும்போது மண்டபத்தில் வந்து சுவாமி ஒவ்வொருத்தராக வெளியே வந்தாங்க. முதல்ல விநாயகர், அப்புறம் முருகர், அப்புறம் வந்து சிவபெருமான் பாருங்கள், பாரத்வஜேஸ்வரர், கங்காதேவி கூட இருக்காங்க. பின்னாடி வந்து சொர்ணாம்பிகை தாயார் வராங்க, பார்வதி. அதற்கு பின்னாடி சண்டிகேஸ்வரர் வராங்க. என்ன விசேஷம்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படி அளப்பார். அனைத்து உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே வந்து படி அளக்கிறதா இன்றைக்கி வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து கோவிலில் நடக்குது. இதுக்கு வந்து எல்லாருமே அரிசி வாங்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வந்து கார்த்திகை தீபம் மாதிரி இருக்கும். விளக்கு நிறைய ஏற்றுவாங்க. கோயிலை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு சிலை பக்கத்துலேயுமே நிறைய விளக்கு ஏற்றுவாங்க. அதுக்கும் எண்ணெய், திரி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. நாங்களும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உற்சவத்தையும் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது இந்த மாதிரி கோவில் திருவிழாலாம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், சிவபெருமான் கையில் படி வச்சுருக்காரு பாருங்கள். அந்த படியை வந்து எல்லாருக்கும் அனைத்து உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் படி அளப்பாராம். பக்கத்தில் கங்காதேவி வந்து பெட்டி வச்சுருக்காங்க. அந்த பெட்டி உள்ள வந்து 2 எறும்பு இருக்குமா. அப்போ வந்து அவங்க அவரை கேட்பாங்களாம், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே நீங்கள் படி அளக்குறீங்க, ஆனால் என்கிட்ட ஒரு 2 ஜீவன் இருக்குது, அதுக்கு நீங்கள் படி அளந்தீங்களான்னு கேட்கும்போது எங்கே காட்டுன்னு சொல்லுவார். அப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க பாக்ஸில். அப்போ அந்த எறும்பு வாயிலேயும் வந்து அரிசி இருக்குமா. அதை பார்த்தோன்னே கங்காதேவி வந்து நம்ம சிவபெருமானை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதா சொல்கிறதா ஐதீகம். இங்கே இது ஒரு கதை. பின்னாடி வந்து சொர்ணாம்பிகை வராங்க. எல்லாருமே போய் அரிசி வாங்கிட்டு வருவாங்க. நான் கூட போயிட்டு காலைல பூஜையெல்லாம் பார்த்துட்டு அரிசி வாங்கிட்டு வந்தேங்க. கோவிலை வந்து சுற்றி வலம் வந்துட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து மண்டபம் இருக்குது. அங்கே வச்சு நல்லா அந்த ஊர்வலம் வர அந்த வண்டியில் வந்து நல்லா டைட்டாக வச்சு கட்டி அலங்காரம்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தீப ஆராதனை காட்டிட்டு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாருக்குமே அரிசி கொடுக்குறாங்க. காலையில் எங்கள் அக்காலாம் போகும்போது அரிசி லிங்கம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் போகும்போது லிங்கம்லாம் அப்போ கொடுக்கல. நான் ஒரு 7:30க்கு மேலே தான் போனேன் காலையில். பாருங்கள், அந்த சூரிய ஒளி எவ்வளோ அழகாக வந்து அந்த சிலை மேலாம் படுது. இன்னொரு விசேஷம், இந்த கோவிலில் வந்து கோவில் வந்து இடித்து கும்பாபிஷேகம்லாம் கூட பண்ணாங்க, கட்டினாங்க. ஆனாலும் மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவபெருமானையும் தூக்க முடியல. இங்கே பாருங்கள், இங்கே காட்டுறோம் பாருங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற சிவனும் பார்த்தீங்கன்னா கீழே தான் இருப்பார். அந்த லிங்கத்தையும் வந்து எடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சக்தி அந்த அளவுக்கு இந்த கோவில். நான் எப்போ வந்தாலுமே வந்துடுவேன். வில்வ மரமும் உள்ளே இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நாகலிங்க மரம் இருக்குது. நந்தீஸ்வரர் வெளியே மூலஸ்தானத்துக்கு நேராக நந்தீஸ்வரர் வந்து இப்படி தான் இருப்பாங்க. எதிரில் வந்து மூலஸ்தானத்துள்ள நான் எடுக்கல, உள்ளே போய் சுவாமி கும்பிட அப்படியே போனேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ருத்ராட்சம், 5 முக ருத்ராட்சம் கட்டி விட்டாங்க. நானும் கட்டிக்கிட்டேன். 5 முக ருத்ராட்சம் பெண்கள் கட்டலாம். இதுக்கு தீட்டு அசைவம் சாப்பிட்றோம். நான் அவரை கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் கட்டலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கட்டிக்கிட்டேன். அப்படி இல்லைனாலும் கூட ஒரு 3 நாள் கழட்டி வச்சிடலாம். நான்வெஜ் சாப்பிடும் போதோ இல்லை நைட் படுக்கும் போதோ நம்ம கழட்டி வச்சிடலாம். ஸோ அதனால் கட்டிக்கிட்டேன் நானும். ஏன்னா சிவபெருமான் நமக்கு வந்து கொடுக்கணும்னு நினச்சா நம்ம அதை வாங்கிட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதுவும் வாங்கி கட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லிங்கம் கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சமே கிடச்சிருச்சு எனக்கு. அப்புறம் கூடவே வந்துட்டு வெளியே வந்து வரும்போதும் ஆரத்தி எடுக்கிறாங்க. இந்த கோவில் கோபுரம் காட்டுற பாருங்க. இந்த கோடம்பாக்கம் சைடில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து வாங்க. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், கோடம்பாக்கம் சிவன் கோயில்னாவே பாரத்வஜேஸ்வரர் சொர்ணாம்பிகை சமேதர். பிரதோஷ காலங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்கும். சுவாமி இப்போ வெளியே வராரு, தீப ஆராதனை காட்டுறாங்க. இந்த பதிவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே சிவபெருமான் அருளை பரிபூர்ணமாக பெறணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கோவில் கோபுரம். சுவாமி இப்போ மண்டபத்தில் வச்சு நல்லா அழகாக கட்டி திருப்பி ஒரு தீபாராதனை காட்டிட்டு தான் சுவாமி புறப்பாடு நடக்கும். விநாயகரும் முருகரும் வெளியே எடுத்துகிட்டு வெளியே கொண்டு வந்துட்டாங்க வீதி உலாக்கு. இப்போ வந்து சிவபெருமான் படியளக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரியான கூட்டங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வாங்கினாங்க. நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த அரிசியெல்லாம் மொத்தமாக வச்சு பூஜை பண்ணி அதுதான் எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது இல்லாமல் திருவீதி உலா வரும்போதும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. சுவாமி புறப்பாடு இன்னும் ஆரம்பமாகல, அதுக்குள்ளவே எல்லாரும் போய் லைன் நின்று அரிசி வாங்கினாங்க. நானும் வாங்கினேன். இந்த அரிசி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டு தானியம் அரிசி டப்பா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு மூட்டை கட்டியும் போட்டு வைப்பாங்க. போட்டு வச்சுட்டு நம்ம வந்து அதில் ஒரு 2 அரிசி மட்டும் எடுத்து போட்டு மீதி அரிசி வந்து மறு வருஷம் எடுத்து பொங்கல் செய்யலாம். நம்ம வந்து பீரோவில் வந்து பணப்பெட்டி வைக்கிறோம்ல, அதில் ஒரு 2 அரிசி போடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க நான் இப்போ ரெண்ட்டுக்கு இருக்க ஹவுஸ்க்கு வந்து கிளம்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் ஈசனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா தம்பி பூஜை பண்ணிட்டு இருந்தார். அவரும் ஆஞ்சநேயருக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. Thank you, take care.